நம் அனைவரின் பெருமதிப்பிற்குரிய தோழர் ஆர். nallakannu அவர்கள் உரையாற்றுகிறார்கள்.
வேலூர் சிறையில் தூக்கு மேடையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பேரறிவாளன், சாந்தன், முருகன் 3 பேரையும் மரண தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த கூட்டம் சரியான நேரத்தில் நடக்கிறது. கூட்டத்தின் தலைவர் ஐயா நெடுமாறன் அவர்களே, வைகோ அவர்களே, தமிழருவி மணியன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து தலைவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலதாமதத்துக்கு வழி கிடையாது. ஏனென்றால் தூக்கு மேடையில் எண்ணிக்கை இன்னும் 18 பேர் அரசு சட்டத்தின்படி தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு காலமும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கூட்டம் சரியான நேரத்தில் நடக்கிறது. தமிழ்நாட்டில் நாள்தோறும் புது புது பிரச்சனைகள் வருகிறது. தேர்தல் என்று வரக்கூடிய காலம் நெருங்குவதால் எல்லோரும் தேர்தலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த மூவருடைய உயிரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்ற முறையில் கட்சி மாச்சரியம் இல்லாமல் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கூட்டத்தை கூட்டியிருப்பதற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மூவருடைய உயிரையும் காப்பாற்ற வேண்டும், காலதாமதம் கூடாது. ஏனென்றால் அப்சல் குரு தூக்கு தண்டனை விதிக்கும் பொழுது, தூக்கு நிறைவேற்றும் பொழுது, இந்தியாவிலும் மனித உலகத்திலும் எந்த இடத்திலும் தூக்கு தண்டனை நிறைவேற்றும் பொழுது கூட சில விதிமுறைகள் உண்டு. பிரிட்டிஷ்காரர் காலத்தில் இருந்து கூட அந்த விதிமுறைகள் உண்டு. தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்கு முதல் நாள், ஏனென்றால் நாங்கள் சிறையில் இருக்கும் பொழுது தூக்கு கொட்டடியிலிருந்து தூக்கு மேடைக்கு போகக்கூடியவர்களை நாங்கள் சந்தித்து பேசி ஆறுதல் சொல்வது பழக்கமாக கொண்டவர்கள். அந்த முறையில் கடைசி நேரத்தில் கேட்பார்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் வந்து காட்டுவார்கள். அவர்கள் கடைசி நேரத்தில் என்ன விருப்பம் என்று கேட்டுக்கூட அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். இதுதான் நேதி. உலகம் பூராவும் தூக்கு தண்டனை விதிக்கும் பொழுது நிறைவேற்றும் பொழுது உள்ளது உலக நேதி. ஆனால் நம்முடைய இந்திய நாட்டில் இப்பொழுது அப்சல் குரு தூக்கில் போடும் பொழுது அவருடைய உறவினர்களுக்கு யாருக்கும் சொல்லவில்லை. அதுதான் முதல் துரோகம். தூக்கு தண்டனை விதிக்கும் பொழுது உறவினர்களுக்கு சொல்ல வேண்டும். இதற்கு முன்னால் உறவினர்களை அழைத்து அந்த தூக்கு போறவனிட்டையும் பார்த்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்கப்படும். அது கொடுக்கப்படவில்லை.
அதோடு எப்பொழுது தூக்கு போடப் போகிறோம் என்று அறிவிக்கப்படவில்லை. அந்த தூக்கு போடுவதை பற்றி பின்னால் அது வாதத்துக்கு வரும் பொழுது அந்த அதிகாரி சொன்னான், நாங்கள் அவள் பெற்றோர்களுக்கு தபால் அனுப்பிவிட்டோம் என்று சொன்னான். இப்போ தபால் அனுப்புவது வாரக்கணக்கில் வராது. இது ஒரு சாதாரண தொலைபேசியில சொல்லிவிட முடியும். போலீஸ் அதிகாரிகளை விட்டு உங்களுடைய மகனுக்கு தூக்கு தண்டனை இன்னைக்கு காலையிலே விடப்போகுது என்றும் சொல்லலாம். அது கூட மத்திய அரசு செய்யவில்லை, அந்த நிர்வாகம் செய்யவில்லை. இவ்வளவு கொடூரமான உலக நீதிகளுக்கு மாறாகவே அப்சல் குரு தூக்கிலிடப்பட்டார் என்பதை எல்லோரும் கண்டிக்க துவங்கியிருக்கிறார்கள். அதுபோல் அனாதையாக சாவு விட்டுவிடக்கூடாது. அவர்கள் உயிரில் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. என்னமும் செய்வார்கள். இப்பொழுதும் கூட அந்த இவருக்கு பால்சிங் அவருக்கு புல்லருக்கு தூக்கு தண்டனை என்று தேதி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது பாதல் சிங், பிரகாஷ் சிங் பாதல், அந்த பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அமைச்சரவையை கூட்டி தீர்மானம் போட்டு ஜனாதிபதியை சந்திச்சிருக்கிறார். அவள் மறுபரிசீலனை செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் அதிகாரிகள் சொல்கிறார்கள், அப்சல் குருவை போல நேரம் சொல்லாமல் தூக்கிலிடலாம் என்றும் பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆபத்து இருக்கிறது. அவை எல்லா பிரச்சனைகளும் அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகள் விட்டுவிட்டு இந்த மூவருடைய தண்டனையை, அந்த மரண தண்டனையை ரத்து செய்து அவரை உயிர் பழைக்க செய்ய வேண்டியது நம் அனைவருடைய பொறுப்பு. அதற்கு தொடர்ந்து நாம் போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, நம்முடைய முதலமைச்சர் போன ஆண்டு காஞ்சிபுரத்தில் உள்ள பெண்மணி செங்கொடி என்ற பெண் தீயிட்டு கொடுத்து கொண்டாள். அவருடைய கோரிக்கையை இந்த மூவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான், அந்த தூக்கு தண்டனையிலிருந்து ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான். அப்பொழுதுதான் மாநில முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி அவருடைய தூக்கு தண்டனை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அந்த தீர்மானம் வந்தவுடன் இது இன்னும் சட்ட சிக்கல் இருக்கிறது, நான் அந்த சட்ட அமைச்சரவையே தீர்மானம் போட்டு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஏதாவது குறை இருக்குமானால் அதையும் நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சட்ட அமைச்சரை கூட்டியும் அமைச்சரவையை கூட்டியும் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி மத்தியில் உள்ள ஜனாதிபதிக்கும் மற்றவர்களுக்கும் உடனடியாக அனுப்பி, அந்த அனுப்பியிலிருந்து தமிழக மக்கள் உங்களுக்கு இந்த கோரிக்கையில் முழுமையாக ஆதரவு கொடுப்போம் என்ற முறையில் தெரிவித்துக் கொண்டு அவளை உயிர் தப்பிக்கிறதுக்கு, உயிர் பிழைப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று முதலமைச்சரை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இது செய்வது கடமை. நாமும் வழக்கை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனால் இந்த நாட்டில் நீதிமன்றத்தை பற்றி என்னென்ன குறைகள் உண்டு என்பதை நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தவர்களே சொல்லுகிறார்கள். ஆகவே அதை எதையும் நம்ப முடியாது என்றால் தூக்கு 100 பேருக்குள்ள அவர்கள் தவற மற்ற அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் கூட நிரபராதி ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது என்பது சட்ட விதி. அதுதான் சட்டம் கடைசியில் கவனிக்கக்கூடியது. ஆனால் தூக்கு மேடை அனுப்பும் பொழுது எங்களுடைய சொந்த அனுபவத்திலே உண்டு. சுதந்திரம் பெற்ற பிறகு எங்கள் கட்சியிலிருந்து ஒருவர் பாலு, மதுரை பாலு என்பவர் அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்படாதவர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் தூக்கிலிடப்பட்டார். காரணம், அவர் ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார் என்பதுதான் காரணம். ஆகவே அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் பல வேண்டுகோள் விட்டும் அவர் தூக்கிடப்பட்டார் என்பது அந்த எந்த நியாயத்துக்கும் அப்பாற்பட்டு நீதிமன்ற தீர்ப்பு அரசியல் தீர்ப்பை தவிர அது எந்த நியாய தீர்ப்பும் இல்லை. அதுபோல இப்பவும் கூட நம்முடைய இவருடைய புல்லருடைய தீர்ப்பில் அதில் வழக்கறிஞர் அந்த நீதிபதி மூவரில் ஒருவர் அவர் சொல்லுகிறார், அந்த ஷா என்பவர், நான் மறுத்து சொல்லியிருக்கிறேன், தூக்கு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். மூவரில் ஒருவர் மறுத்து சொன்னாலும் அந்த தூக்கு தண்டனை என்பதை மறுத்து அதை விட்டு அவர்களுக்கு ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் என்பதுதான் விதி. அது கூட இல்லாமல் இவருக்கு தூக்கு தண்டனை விதித்து தப்பு என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்த நீதிபதியிலே ஒருவர் மறுத்து சொல்லியிருக்கிறார். அதே போல்தான் நம்முடைய மூன்று பேரும் பேரருளாளன் சாந்தனும் இவ் முருகனையும் பற்றி சொல்லும் பொழுது அந்த நம்முடைய நண்பர் தமிழர் நம்முடைய மணியரசன் சொன்னார். அதற்குள்ள தாமஸ், கேட்டி தாமஸ் அந்த நீதிபதி சொல்லியிருக்கிறார், பிலோத் மன்னன் அந்த இயேசுநாதருக்கு சிலுவையில் அறையும் பொழுது, சிலுவையில் அறைந்த தீர்ப்பை சொல்லும் பொழுது, நான் அந்த பாவத்தை செய்துவிட்டேன், அது அவருக்குரிய தண்டனை அது அல்ல, அவர் செய்திருக்க வேண்டியதில்லை, நான் செய்த பாவத்தை தண்ணீர் விட்டு கழுவுகிறேன் என்று விட்டதாக அதே போல தானும் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அவை எந்த காரணத்தை கொண்டும் இந்த இவர்களுடைய உடனடியாக தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தமிழ் மக்கள் அனைவருக்கும் உண்டு. இந்த முயற்சி எடுத்த முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த தூக்கு தண்டனை வேண்டுமா என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது.
தூக்கு தண்டனை பற்றி மகாத்மா நேரு அவர்களே சொன்னார்கள். ஒரு தூக்கு தண்டனை என்பது மனுஷனுக்கு ஒரே நேரத்தில் கொல்லுவது. ஆனால் தண்டனை விதிக்கப்பட்டவனை தனி கொட்டடையில், சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட், ஒரு தனி கொட்டடையில் தனியாக அமைத்தி பல ஆண்டுகள் வைத்தாலே அது தூக்கு தண்டனைக்கு சமானமாகிவிட்டது. ஆகவே அவர்களை போன்றவர்களை தூக்கு தண்டனை அனுமதிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இவங்க 3 பேருக்கு 21 வருஷம் ஆச்சு. தூக்கு தண்டனை என்று விதித்து 21 வருஷம் ஆச்சு. அந்த தூக்கு தண்டனை என்று விதித்தால் என்றைக்கு சாவு வரும் என்றுதான் நினைப்பு வருமே தவிர தூக்கமே வராது. நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னால் 10 நாள் 15 நாள் தூக்கமே வராது. அதில் தூக்கு மேடை என்று சொல்லும் பொழுது அவன் தனி கொட்டடையில் 21 வருஷம் இருக்கிறான் சொன்னால் அதுவே ஆயுள் தண்டனை முடிந்து விட்டது. எங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. 1952 ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. எங்களுக்கு கொடுத்த அலுமினியம் பிளேட்டில் ரிலீஸ்ட் ஆன் 1972 20 வருஷம்னு போட்டாங்க. இப்ப 20 வருஷம்னு இல்லை, அதுல 6 வருஷம் கழிச்சு போகும். அப்படித்தான் இருந்தது. இப்ப 20 வருஷம்னு இல்லை, 30 வருஷம் வரைக்கும் இருக்கணும். ஆயுள் முடிகிற வரைக்கும் இருக்கணும். அது அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு தூக்கு தண்டனை என்பது தேவையில்லை. அதுதான் நேருவே சொல்லியிருக்கிறார். சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட், தனி கொட்டடையில் அடிப்பதே தூக்கு தண்டனைக்கு சமானம். ஆகவே தூக்கு தண்டனை தேவையில்லை என்று சொன்னார். மகாத்மா காந்திஜி சொன்னார். அவரை விட யாரும் சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு அது என்னுடைய மனச்சாட்சிப்படி பார்த்தால் மனிதனை கடவுள் படைத்தான். கடவுள் ஒருவனுக்குத்தான் மனிதனுக்கு தண்டனை கொடுக்க அதிகாரம் உண்டே தவிர ஆட்சியில் உள்ள யாரும் தண்டனை கொடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது. மரண தண்டனை என்பது தேவையில்லை என்று மகாத்மா காந்தியே சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பல தலைவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன் சொல்லியிருக்கிறார். அவர் ரொம்ப வருஷம் சிறையில் இருந்தவர். அவர் சொல்லும் பொழுது சொல்லியிருக்கிறார், இந்த தூக்கு தண்டனை, death sentence is not the remedy for the crimes. தண்டனைக்கு அந்த தூக்கு தண்டனை என்பது அவன் செய்த குற்றத்திற்கான எந்த நிவாரணமும் அல்ல. அப்படி ஒரு மனிதனை கொன்னால் மனிதனை பழிக்கு பழி வாங்குவது என்பது காட்டு மிராண்டித்தனம் என்று சொல்லி ஜெயபிரகாஷ் நாராயணனே சொல்லியிருக்காரு. இந்திரா காந்தி அம்மையாரே சொல்லியிருக்கு, உலக மாநாட்டில், மனித உரிமை மாநாட்டில் தூக்கு தண்டனை ரத்து செய்யலாம் என்ற கருத்தையே சொல்லியிருக்கிறார். இப்பொழுது 137 நாடுகளில் தூக்கு தண்டனை இல்லை.
எல்லாம் விட டாக்டர் அம்பேத்கர் சொல்லும் பொழுது மரண தண்டனை வேண்டுமா வேண்டாமான்னு ஒரு பிரச்சனை வந்தது இந்த சட்டம் வந்த உடனே. அப்பந்தான் அவர் சொன்னார், இன்னைக்கு அந்த பிரச்சனை இருக்கு, தூக்கு தண்டனை வேணுமா வேண்டாமா, யாருக்கு அதிகாரம், ஆளுநருக்கு அதிகாரமா இருக்கா, முதலமைச்சருக்கு அதிகாரமா, அல்லது அந்த மாநில அமைச்சரவைக்கு அதிகாரமா, இல்லைன்னா ஆளுநருக்கா, இல்லை என்றால் உச்ச நீதிமன்றக்கா, இல்லை என்றால் உள்துறை அமைச்சருக்கா, இல்லை என்றால் ஜனாதிபதிக்கா என்ற வாதமே தேவையில்லை. இந்த மரண தண்டனை என்பது அந்த சட்டத்திலிருந்து எடுத்து விடலாம், ஆயுள் தண்டனை என்று கொடுத்தால் போதும், அதுதான் நியாயமே தவிர இல்லை என்றால் சட்ட சிக்கலுக்குள்ளே ஆகப்பட்டு ஏழை எளிய மக்கள் பெரும் நெருக்கடிக்குள்ளாகிவிடக்கூடாது, அது மரண தண்டனை தேவையில்லை என்று நாடாளுமன்றத்திலே டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். இதுதான் உண்மை. இதை விட்டுட்டு தூக்கு தண்டனை தான் ஆக வேண்டும் என்றால் எந்த தீர்ப்பும் தூக்கு தண்டனையில் ஏழைகள் தான் போயிருக்கிறார்கள் தவிர வசதி படைத்தவர் கோடீஸ்வரர்கள் யாரும் தூக்கு தண்டனைக்கு போனது கிடையாது. ஏழைகள் தான் போயிருக்கிறார்கள். ஏழைகளுக்குள்ளதான் அது. எந்த தீர்ப்பும் ஏழைகளுக்குத்தான் அதிகமாக. வசதிக்கு தகுந்தபடி ஜெயிலுக்கு போய்விட்டால் வகுப்பும் கொடுத்து விடுவார்கள். கொள்ளையடித்தவர்களுக்கு வகுப்பு. இப்ப முகேஷ் அம்பானிக்கு 28 பேரும் காவல் ஒரு மனுஷனுக்கு, முகேஷ் அம்பானிக்கு. அப்ப ஒருவருக்கு 28 பேர் தினசரி காவல் இருக்குது. நம்ம போல ஏழைகளுக்கு எவங்க காவல் இருக்கா? ஒன்றும் இல்லை. யாரும் நம்ம உயிரெல்லாம் மதிக்கவில்லை. அதுதான் இது போன்ற ஒரு நிலைமையில் ஒரு நிரபராதிகளாக இருப்பவர்களுக்கு தவறியும் தூக்கு தண்டனை வந்துவிடக்கூடாது. இந்த மூவரையும் விடுவிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அந்த தூக்கு தண்டனையிலிருந்து ரத்து செய்ய வேண்டும் என்பது நியாயமான மனித உரிமை பிரச்சனை. எப்படி இங்கே பஞ்சாபில் காலிஸ்தானிய அந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தூக்கு தண்டனை கூடாது, இதை இன்றைக்கு நெருக்கடி வரும் என்று சொல்லப்பட்ட பிறகு இப்பொழுது மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சிண்டே கருத்து சொல்லியிருப்பது போல தமிழகமும் புறக்கணிக்கப்பட்டது என்ற குறைகள் இருக்கிறது. இந்த அநியாயமாக 3 இளைஞர்கள் 21 வருஷம் சிறையில் இருந்து விட்டார்கள். இவர்களை உயிர் பிழைப்பதற்கான உத்தரவாதம் செய்ய வேண்டும், தூக்கில் தண்டனையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானது. இதை முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அது விளைவுகளை மத்திய அரசு தான் பொறுப்பு என்ற முறையில் அதற்கான நடவடிக்கைகளை நாம் தூங்காமல் பல சில்லறை வேலைகளில் கவனத்தை செலுத்தாமல் இந்த மூவருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபட வேண்டும். அதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு நன்றி.